திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாம். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நம. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது நாளும் நலமும் நிகழ்ச்சி. சார், இன்றைக்கி மட்டும் இந்த மந்திரத்தை எதுக்கு 2 தடவை சொன்னேன்? இதில் என்ன விசேஷம் இருக்குது? இன்றைக்கி இந்த மந்திரத்துக்கு உண்டான சிறப்புகள் என்ன? அது இந்த நாளுக்கும் இந்த மந்திரத்துக்கும் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதி 21/4/2019, ஸ்ரீவிகாரி வருடம் 8ஆம் திருநாள் இன்று. இன்றைய கிழமை பார்த்துட்டோம்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் இரவு வரைக்கும் இருக்குது. இது த்விதியை திதி மத்தியானம் 3 மணி சொச்சம் வரைக்கும் இருக்குது. ஆக த்விதியை திதியும் விசாக நட்சத்திரமுக்கும், இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கே தெரியும். வைகாசி விசாகம் யாருக்கு கொண்டாடுவா? குரு குகன், முருகப்பெருமான். விசாக நட்சத்திரத்துக்குண்டான அதிபதி யாருன்னு பார்த்துட்டோம்னா குரு பகவான். குருவுக்குண்டான அதிபதி தட்சிணாமூர்த்தி சுவாமி. ஆக இன்னைக்கு தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு விசேஷமா கந்த புராணம் இருக்கிற புராணங்கள்லேயே பெரிய புராணம் கந்த புராணம். அதில் பார்த்துட்டோம்னா கந்த புராணத்தில் ரொம்ப அழகாக 1.5 லட்சம் மந்திரங்கள் மேலே அதுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கந்த புராணத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமியை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தாக்ஷாயினியாக இருந்த அம்பாள் தட்சனுடைய யாகத்துக்கு போயிட்டு வரா, சிவபெருமானுடைய கோபத்துக்கு ஆளாகிறா. அதனால தாக்ஷாயினியாகப்பட்டவள் தன்னைத்தானே எரிச்சுண்டு பூலோகத்தில் பார்வதியா பிறக்கிறாளாம். பர்வத மகாராஜாக்கு பொண்ணாக பார்வதியா பிறக்கிறா. அந்த குழந்தைகிட்ட எப்படி ஒரு அப்பா சின்ன சின்ன குழந்தைகிட்ட கேட்பா இல்லையா, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறா. அந்த ஒவ்வொரு குழந்தையில் யானை வேணும்னு சொல்லும், எனக்கு மிட்டாய் வேணும்னு சொல்லும். இப்படி இந்த குழந்தை என்ன கேட்டுதுன்னா கரெக்டாக அவளுடைய 5வது வயசுல குழந்தை கேட்குறா, எனக்கு சிவனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிவிட்டாளாம். சரி, குழந்தை தானே, ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறது அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைய இந்த ராஜா கவனிச்சுட்டே வர்றார். 2 வருஷம் கழித்து திருப்பியும் திருப்பியும் என்ன கேட்குறா பாப்போம், உனக்கு என்ன வேணும்னு கேட்குறா, நீ என்ன ஆகணும் அப்படின்னு கேட்குறா.
அவ சொல்கிறா, நான் பரமேஸ்வரருக்கு பத்னி ஆகணும்னு சொல்கிறாளாம். என்னடா அது திருப்பி திருப்பி இதே உச்சாடனத்தை சொல்லிகிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குழந்தை இருக்கிறதான், அப்பா நான் பரமேஸ்வரரை கல்யாணம் பண்ணணும், அதற்காக நான் போய் தபஸ் இருக்கணும், என்னை அனுப்பி வைக்கணும்னு சொல்கிறாளாம். எனக்கு பாடசாலை வேண்டான்னு சொல்கிறாளாம். ராஜாவுக்கு கண் கலகிறார். ராஜா ஜாதகத்தை எடுத்து போய் பார்க்கறார். அந்த இடத்துல இந்த அரண்மனை குரு ஜோசியர் சொல்கிறார், இது சாதாரண ஜாதகம் இல்லை, லோக மாதாவாக இவ பிறந்திருக்கா, சாட்சாத் தெய்வ ஸ்வரூபம். நம்மளாம் இந்த குழந்தைகிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்கிறார். ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னோன்னா ராஜாவுக்கு அது புரிஞ்சு கொடுத்தோ நேராக இவளை காட்டுக்குள்ளே அனுப்புகிறா. கூட இந்த குழந்தையா அனுப்பப்படாதுன்னு சொல்லி நிறையா பெண்களை போட்டு அனுப்புகிறா. அந்த இடத்துல அம்பாள் போய் தபஸ் இருக்கிறா. ஆனால் சிவபெருமானுடைய திருவிளையாடல் தான் உங்களுக்கு தெரியுமே. வந்து அழகாக நடிச்சுட்டு ஒரு சாமியார் வேஷத்தில் வந்து அந்த பார்வதிட்ட பேசுகிற, நீ போய் அவரை கல்யாணம் பண்ணுறியே, அவர் சதா காலம் பார்த்துட்டோம்னா சவத்துக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருப்பார், அந்த சதா சிவமாக உட்காந்துட்டு இருப்பார், அவரை போய் நீ பண்ணுறியேன்னு கேட்குறா. உடனே பார்வதி அம்பாள் சொல்கிறா, வயதான ரிஷி வந்திருக்கேன்னு சொல்லி முனிவர் வந்திருக்கேன்னு சொல்லி வந்தேன், ஆனால் இன்னொரு வார்த்தை பரமேஸ்வரரை பற்றி சொன்னேல் அப்படின்னு சொன்னால் அடுத்த க்ஷணம் இந்த இடத்துல வேறையா மாறிடுங்கிறார். அவர் தன்னுடைய சொரூபத்தை காமிக்கிறார். அம்பிகை ஒரே சந்தோஷம் படுறா. அப்போ அம்பாள் சொன்ன மந்திரம் பார்த்துட்டேன்னா ஸ்வயம் வரா கலா பார்வதி ஜபம், அந்த ஜபந்தான். இந்த ஜபம் எதுக்கு அப்படின்னு பார்த்துட்டேன்னா, கல்யாணமாகக்கூடிய பெண்கள் கல்யாணத்துக்காக வேண்டக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இது வரைக்கும் மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பக்தன் தெய்வத்துக்காக சொன்ன மந்திரம் இருக்கும், ரிஷிகள் முனிவர்கள் தெய்வத்துக்கான சொன்ன மந்திரங்கள் இருக்கும். ஆனா இந்த இடத்துல தெய்வம் தெய்வத்துக்காக சொன்ன மந்திரம் இந்த சுயம்வரா கலா பார்வதி மந்திரம். பார்வதி பரமேஸ்வரருக்காக சொன்ன மந்திரம். இதே போன்றுதான் ஸ்ரீராம ஜபமும். இந்த ஸ்ரீராம ஜபமும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா, ஆஞ்சநேயருங்கிற பகவான் ராமபிரான், ராமபிரானும் பகவான் தான். இப்போ இறைவன் இறைவனுக்காக சொன்ன மந்திரம் அந்த மந்திரம். இப்படி ஏராளமான ஒரு பொக்கிஷம் அடங்கிய அற்புதமான இந்த மந்திர ஸ்வரூபத்தை இந்த நாளன்னைக்கு, அதாவது விசாக நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம ஜபிக்கும் பொழுது மந்திரத்துக்கு காரிய சித்தி உண்டு. ஒரு மந்திரத்துக்கு ஒரு பலன்னா, விசாக நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மந்திரத்தை ஜபிச்சோம்னா அது குறைஞ்சது ஒரு மந்திரத்துக்கு 100 பலன்கள் கொண்டு வந்து கொடுத்துரும். அப்பேற்பட்ட அற்புதமான மந்திரம் இந்த மந்திரம்னு சொல்லப்படுறது. இப்போ இந்த நாள் அன்னைக்கு இது மட்டும் கிடையாது. இந்த நாளைக்கு இன்னைக்கு திதி சூன்யம்னு சொல்லுவா இல்லையா, அது வந்து தனுர் ராசிக்கும் மீன ராசிக்கும் உண்டு. இந்த தனுர் ராசி மீன ராசிக்காரா என்ன பண்ணணும்னா தன்வந்திரி பகவானை ஜபம் பண்ணிக்கணும். மகாவிஷ்ணுவுடைய தன்வந்திரி ரூபமா இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை ஜபம் பண்ணிக்கணுமா. ஏனால் ஏன் என்று சொன்னால், இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு ரொம்ப விசேஷமானவர் தட்சிணாமூர்த்தி, அதாவது குரு பகவான். குரு பகவானுடைய இன்னொரு தீட்சண்ய ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணுவான எடுத்த அவதாரம் பார்த்துட்டோம்னா தன்வந்திரி. இந்த தன்வந்திரிக்கு உண்டான அதிபதி அஸ்வினிங்கிற நட்சத்திரம். அஸ்வினி தேவி தான் அஸ்வினிக்கு வந்து அதிபதி கேது. அஸ்வினி தேவி தான் மற்ற தேவர்களுக்கு பூரா மருந்து, இந்த மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு தன்மைகளை கொண்டு வரலாம். அப்பேற்பட்ட விசேஷமான ஆக தனுர் ராசியும் மீனராசியும் இன்னைக்கு தன்வந்திரி பகவானை வேண்டிக்கணும். அதனால தான் இன்னைக்கு உடனே எடுத்த உடனே மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. 4 பேர் வாக்கிங் போயின்னு இருக்கா காலையில். இந்த வாக்கிங் போகும்பொழுது எதற்காக போகிறா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உடம்புல இருக்கக்கூடிய ப்ரெஷர், சுகர், ஆரோக்கியத்துக்காக போகிறா. அங்கே போயும் அதை பற்றியே பேசின்னு இருப்பாள். நேக்கு 75.5ன்னுவா, எனக்கு 55.5ன்னு ஒருத்தருவா. நம்ம தான் ஏதோ ரேடியோவோட ஃப்ரீக்குவென்சி சொல்கிறாராக்குன்னு நினச்சின்னு இருப்போம். ஆனால் கடைசியில் பார்த்தா அவள் அந்த சுகர் ரேட்டிங்கை அங்கே முடிச்சு சுற்றுற வரைக்கும் அதை பற்றியே பேசின்னு இருப்பாள் இல்லையா? ஆக இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், இந்த மந்திரத்தை ஜபிச்சா போதும், சாட்சாத் சுரூபமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரரும் மகாவிஷ்ணுவும் அந்த இடத்துல உங்களுக்கு ஆரோக்கியத்தை நல்கக்கூடியவராக இருப்பார். அற்புதமான மருத்துவத்தை நீங்கள் காணக்கூடியவராக இருக்கும். அற்புதமான மருத்துவர் அவர் கொடுக்கக்கூடிய மருந்து மிருத்யுஞ்சய மருந்தாக மாறும். அப்பேற்பட்ட விசேஷகரமான நாள் இன்றைய தினம். இருக்கிற கிழமைகள்லேயே ஞாயிற்றுக்கிழமைக்கு தான் முழுமையான நாள்னு சொல்லுவாள். நம்ம லீவ் எடுக்கிறோம் அதனால் கிடையாது. இருக்கிற நாள்லேயே ஞாயிற்றுக்கிழமைக்கு தான் முழுமையான நாள்னு சொல்லக்கூடியது. இந்த நாளன்னைக்கு ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது ரொம்ப விசேஷம். முடிந்த அளவில் தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறது உடல் ஆரோக்கியத்தை பெருக்கக்கூடியதாக இருக்கும். எத்தனையோ பேர் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருப்பேன். நான் ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு இருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என் சகோதரருக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு சரியாகணுமே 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 சரியாகணுமேன்னு வேண்டின்னு இருக்கிறவாளுக்கு இந்த நாள் கிடைச்சது ஒரு அற்புதமான நாள்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்தோட முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல் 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 முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மீண்டும் நாளும் நலமும் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா மகேஷ். நன்றி, வணக்கம்.